இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தேர்வு அப்படின்னா கடினமான தேர்வு யூபிஎஸ்சி. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கடினமான தேர்வு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 1. இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 பொறுத்த மட்டும் இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஏதாவது ஒரு டிகிரி ரெகுலரோ டிஸ்டன்ஸோ இதுல படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமா அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜையுமே நீங்க கிளியர் பண்றீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் தலைமை பதவியான சப் கலெக்டர், உதவி காவல் கண்காணிப்பாளர் இது போன்ற தலைமை பதவியில் நீங்களுமே வந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சில நிறைய எக்ஸாம் இருக்கு. ஆனா எல்லாருமே 10 படிச்சவங்க, 12 படிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே முட்டி மோதி நிற்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4. ஆனா அதையெல்லாம் தாண்டி உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் கொடுக்கீங்க, அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து ஒரு டிசியாவோ டிஎஸ்பியாவோ வந்து பணியில் அமர முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வந்து ஷேர் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.